பாதி சொத்தையே தரேன், இருக்கிற வீடியோவை கொடுத்துட்டு பெண் பிரபலம் கிட்ட சரணடைய நடிகர் பிளான். என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. செஞ்ச சேட்டைக்கெல்லாம் பிரதிபலனை ஒரு நடிகர் அனுபவிச்சுட்டு இருக்காராம். அதுவும் திருமணத்தை மீறிய உறவுல ஒரு பெண் பிரபலத்தோட சேர்ந்து ஜாலியா சுத்தி இருக்காரு. வாரிசு வயித்துல வளர உடனே நடிகரே வாரிசை கலைக்க சொல்லி கேட்க, ஆனா அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட என்ன பார்த்தா உனக்கு கால்கள் மாதிரி தெரியுதான்னு திட்டியிருக்காங்களாம். அதுக்கப்புறமா கூட ரெண்டு பேருமே திருமணமே செஞ்சுக்காம அந்த பெண் பிரபலம் தொடர்ந்து நச்சரிச்சு வந்தனால நடிகர் யாருக்குமே தெரியாம மேரேஜ் பண்ணியிருக்காரு. வயித்துல குழந்தை வளர வளர நடிகருடைய நடவடிக்கைகள்ல மாற்றம் வந்துகிட்டே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட பெண் பிரபலம் நடிகர்கிட்ட இதை நேரடியா கேட்டிருக்காங்க. இதனால கடுப்பான நடிகரு வேலையில டென்ஷனா இருக்கு அப்படின்னு கூறி சமாளிச்சுக்கிட்டே வந்திருக்காராம். ஒரு கட்டத்துக்கு மேல ரியாலிட்டிய புரிஞ்சுக்கிட்டவரு முதல் மனைவியே போதும்னு போயிருக்காரு. இது தொடர்பா பெண் பிரபலம் இருக்காங்க இல்லையா, அவரை தொடர்பு கொள்ள நினைச்சிருக்காங்க. ஆனா முடியாம போனனால அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போயிட்டு தகராறு பண்ண கோபத்துல அவங்கள போட்டு அடி அடி நடிச்சு போட்டாராம். சூழ்நிலை இப்படி போயிட்டு இருக்க நடிகரும் பெண் பிரபலமும் ஒன்றா இருந்தப்ப எடுத்திருக்க வீடியோ எல்லாத்தையுமே வரிசையா ஒவ்வொன்னா இறக்கிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஆப்போசிட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்டும் கொடுத்து வச்சிருக்காங்க. என் கணவரோட தான் நான் வாழுவேன், அவர் தான் எனக்கு முக்கியம், அவரை அடிச்சு என் காது வீங்கிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது பெண் பிரபலம் அனுப்பி இருக்கக்கூடிய வீடியோவெல்லாம் பார்த்த நடிகர், என் பாதி சொத்தை கூட நான் எழுதி தரேன், தயவு செஞ்சு ஆளை விட்டுருமா, எனக்குன்னு குடும்பம் இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி போயிட்டாராம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, அந்த பெண் பிரபலம் பணமெல்லாம் வேணாம், எனக்கு நீங்க தான் வேணும், வாழ்ந்தா உங்க கூட தான்னு வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இது யாரு என்னன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நீங்க யாருன்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்ப அவருடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறதுக்கு யார் காரணம், அதே மாதிரி இந்த சூழ்நிலை என்னவாலாம் மாறப்போகுதுன்னு உங்களுக்குன்னு கருத்து இருக்குமோ எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.